சரியா? சீக்கிரம் ஃபாஸ்டா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பிராண்டட் பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Welcome welcome. ஃபாஸ்டா டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்ட் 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 சீக்கிரம் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க. Booking number 6383779982. சூப்பரான பேண்ட் கலெக்ஷன். விலை ஜஸ்ட் 250 ரூபா மட்டும்தான்ப்பா. ஓகேங்களா? 250 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக Swapna Styles சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க சேனலை. சீக்கிரம் ஒரு 20 லைக்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். ஃபாஸ்ட்டாக டக் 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 டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் லைக் கொடுத்துக்கோங்க. கலெக்ஷன் ஷோ பண்ணலாம். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ புக்கிங் நம்பர் 6383779982. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ஜஸ்ட் 250 ரூபா மட்டும்தான்.
இருக்கு.
லைக் பண்ணிக்கோங்க. சேனல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வெறும் அந்த ஜாயிண்ட்ல மட்டும் வராதா?
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான பேண்ட் கலெக்ஷனுங்க. பியூட்டிஃபுல் பேண்ட் கலெக்ஷன். ஓகேங்களா? எல்லா கலர்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான்.
இது நடுவில் அந்த கட்டிங் அது
சரிங்களா?
வெறும் 250 ரூபா மட்டும் தான். சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. லிவா சர்டிஃபைடு பேண்ட் மேம். ஓகேங்களா? லிவா டேக் இது. சரிங்களா? ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான். லிவா சர்டிஃபைட் பேண்ட். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்டா டக் டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன், ஒரு எலாஸ்டிக் டைப் வச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. பேண்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி அழகான ஆஃபர்ஸ் எல்லாமே டெய்லி டெய்லி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் லைவ்ல எல்லாமே. ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான். ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட். ஓகேங்களா? நான் வந்து லெகின் போட மாட்டேன், லெகின் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த பேண்ட் நீங்க யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டு கூட வாஷ் பண்ணலாம். ஓகேவா? ஒரு லிவா சர்டிஃபைடு பேண்ட், லிவா டேக். சரிங்களா? லிவா டேக் பேண்ட். ஓகேங்களா? எக்ஸலோட மெஷர்மெண்ட் பார்க்கலாமா? எக்ஸலோட மெஷர்மெண்ட் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. நல்லா பெரியவங்களும் போடலாம், சின்ன பசங்களும் போடலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு straight cut pant, churidar pant மாதிரி, சுடிதார் பேண்ட். ஓகேங்களா? Straight cut pant, churidar pant. ஓகேவா? லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அங்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து கேக்குறவங்களுக்கு Swapna Styles சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு புக்கிங் போடுறீங்க. ஒரு பேண்ட் எடுத்து ஆஃபர்ல எடுத்துக்கலாம் இன்னைக்கு. ஓகேங்களா? சோ சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்டா டக் டக் டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. பேண்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இழுக்காம 13. எக்ஸலோட மெஷர்மெண்ட் வந்து இழுக்காம 13. ஓகேங்களா? இழுக்காம 13 இருக்கு. நல்லா இழுத்தா, நல்லா இப்படி ஸ்ட்ரெச் பண்ணா, நல்லா இழுத்தா எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா 21 இன்ச்சஸ் வரும். ஓகேங்களா? ஒரு சைடு தான் உங்களுக்கு 21. நல்லா இழுத்தா 21. ஓகேங்களா? ஒரு சைடு 21. இதோட சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 42 ஹிப், 42 ஹிப் இருக்கவங்க இந்த பேண்ட் போடலாம். சரிங்களா? 42 செஸ்ட் சாரி ஹிப் இருக்கிறவங்க வந்து இந்த பேண்ட் எக்ஸல் சைஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? தையோட மெஷர்மெண்ட் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். தையோட மெஷர்மெண்ட் ரேட் ஜஸ்ட் 250ங்க. ஒரே ஒரு பேண்ட் வாங்கி நீங்க ட்ரை பண்ணலாம். நிறைய பேண்ட்லாம் வாங்க வேண்டாம். ஒரே ஒரு பேண்ட் மட்டும் நீங்க வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க மேம் எனக்கு எல்லா கலர்லயும் கொடுங்க மேம், எல்லா கலர்லயும் எனக்கு பேண்ட் வேணும்னு கேட்பீங்க. Anjali ma'am, hi ma'am, welcome welcome. So இதோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தையோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 28 29 இன்ச்சஸ் இருக்குங்க. எக்ஸல் சைஸோட மெஷர்மெண்ட் வந்து தையோட மெஷர்மெண்ட் வந்து 27 29 inches. Ma'am, I got this pant, quality top notch. Thank you Anjali ma'am, thank you so much ma'am. So தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அஞ்சலி மேம் நம்ம கஸ்டமர். ஸோ பேண்ட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஸோ சூப்பரான அஃபோர்டபுள் ரேட்டுங்க, தாராளமா வாங்கலாம். ஸோ வெறும் ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 37 இன்ச்சஸ் இருக்குங்க. ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 37 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் 250 மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் 250 ரூபா மட்டும் தான். நீங்க வந்து நான் லெகினே போட மாட்டேங்க, லெகின் எனக்கு பிடிக்காது, காலோட ஒட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பேண்ட் நீங்க தாராளமா வாங்கலாம். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இல்ல மெயினான கலர்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். ஓகேங்களா? இழுக்காம 15, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணா, இழுத்தா, நல்லா இழுத்தா best price ever. Thank you ma'am, thank you. So நல்லா இழுத்தா, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 42 இன்ச்சஸ் வரும். 21 வரும் ஒரு சைடு, இன்னொரு சைடு 21. ஸோ 42 இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். 42 இடுப்பு இருக்கிற வரைக்கும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தையோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 29, தொடையோட சுற்றளவு வந்து 29 இன்ச்சஸ் இருக்கவங்க எடுத்துக்கலாம். எக்ஸல் சைஸ். சரிங்களா? ஹைட், பேண்டோட ஹைட் வந்து 37 இன்ச்சஸ் இருக்குங்க. பேண்டோட ஹைட் வந்து 37 இன்ச்சஸ் இருக்கு. இது வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸஸ்ல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகேங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தாராளமா கமெண்ட் போடுங்க. குர்த்திஸ் பத்தி பேண்ட் பத்தி மட்டும் டவுட் இருக்கவங்க கமெண்ட் போடுங்க, வேற எதுவும் கமெண்ட் இல்ல. ஸோ அன்வான்ட் கமெண்ட்ஸ் இல்ல, வெறும் ட்ரெஸ் பத்தி மட்டும் ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா போடுங்க, கண்டிப்பா சொல்றேன். ஓகேவா? சேனலை டக் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு ஆஃபர் இருக்கு, 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. ஓகேங்களா? நான் இன்னைக்கு தான் மேம் புதுசா உங்க சேனல் பாக்குறேன், இது நியூ சேனலு, நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா எங்க 10 ரூபாய் ஆஃபர்ல வாங்கிக்கலாம். 240க்கே நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் 250 மட்டும்தான், 250 ரூபா மட்டும்தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து லைக்கை போட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா 240 ருபீஸ்க்கே நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கலர்ஸ் பார்க்கலாமா? கலர்ஸ் பார்க்கலாமா? சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க. லிவா சர்டிஃபைட் பேண்ட்டுங்க இது. ஓகேங்களா? லிவா சர்டிஃபைட் பேண்ட் இது. சூப்பரான பேண்ட்டுங்க, லிவா சர்டிஃபைட் பேண்ட். சீக்கிரம் டக் டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக் ஃபாஸ்டா கொடுங்க பாப்போம். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக் ஃபாஸ்டா கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். 9 10. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் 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 சீக்கிரம். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக் ஃபாஸ்டா கொடுங்க, ஃபாஸ்டா கொடுங்க, ஃபாஸ்டா கொடுங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்ங்க இது. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க நீங்க, சரிங்களா? மிஸ் பண்ணீங்கன்னா நிஜமாவே உங்களுக்கு அது எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க சீரியஸாவே. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. ஹெவி குவாலிட்டி ரயான். ஓகே, டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. டிரான்ஸ்பரன்சி இல்லாம ஒரு லிவா டேக்ல உங்களுக்கு ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? 250 ரூபா மட்டும்தான். ஒயிட் கலரே உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்ல, தெரியுதா? ஒயிட் முகம் தெரியுதா பாருங்க, தெரியவே தெரியாது. Because white colour கூட உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லாம தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூப்பரான பேண்ட்டுங்க, வேற லெவல் பேண்ட். ஓகேங்களா? ஜஸ்ட் 250 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு ஃபேப்ரிக்குங்க. நானுமே யூஸ் பண்ண அவ்வளவு அழகா இருக்கு. Abhi ma'am hi hi, welcome ma'am.
Welcome to Swapna Styles. So சூப்பரான ஒரு கலெக்ஷன். டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. அழகான ஒரு பேண்ட்டுங்க, சூப்பரான ஒரு பேண்ட். டக்குன்னு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர்ல அவைலபிள் இருக்கு.
ஒரு நம்பர் தனி நம்பர்.
சரிங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாமா? சூப்பரான ஒரு colour. Next colour, next colour Liva certified பேண்ட்டுங்க. Next colour. ஓகேங்களா? சூப்பரான ஒரு நெக்ஸ்ட் கலர். ஓகே, ரெட் கலருங்க, ரெட் கலர். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இப்போ ஷோ பண்றது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ். நெக்ஸ்ட் கலர் வந்து ரெட் கலர். ஓகேவா? நல்லா பெருசாவே இருக்கு பேண்ட்.
பென்னி நம்பர்
ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. ரெட் கலர். ஓகேவா? நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 லைக்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 லைக்ஸ், 2 லைக்ஸ்.
அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் எடுக்க முடியுமா?
இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 லைக். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். லிவா சர்டிஃபைட் பேண்ட் ஜஸ்ட் 250 மட்டும் தான். ஓகேவா? இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு லைக். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக். சீக்கிரம் ஃபாஸ்டா. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு லைக்குங்க. ரெண்டே ரெண்டு லைக்கு சீக்கிரம் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் சாண்டில் கலர். அழகான ஒரு சாண்டில் கலருங்க. சூப்பரான ஒரு சாண்டில் கலர். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஓகே, சூப்பரான ஒரு சாண்டில் கலர். Beautiful collection. ரித்தமிலே வரணுமா? போங்க மேம், ரித்தமி ஃபேஷன் அப்புறமா வரேன். கடுப்பா இருக்கு எனக்கு. சிரிப்பு தான் மேம் வருது. ஐயோ கடவுளே. சீக்கிரம் டக் டக் டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. வரேன் வரேன் மேம், வரேன். ரித்தமி ஃபேஷன்ல வரேன் மேம், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இதுலயும் ரொம்ப நாளா லைவே போடலையா. சரி, என் பையன் அம்மா நீங்க இதுல லைவ் போடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரி, அதுக்காக தான் நான் இதுல வந்தேன். இதுல ரொம்ப நாளா லைவே போடல. சும்மா ஒரு காலவர் ஒரு 20 மினிட்ஸ் லைவ் போட்டு ரிதமி ஃபேஷன்ல தான் வருவேன் மேம் கண்டிப்பா. இப்ப அதுலதான் வந்து லைவ் கொடுப்பேன். அடுத்த ரிதமி ஃபேஷன்ல லைவ் இருக்கு, ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க. சரியா? சீக்கிரம் ஃபாஸ்டா. இன்னைக்கு இந்த சேனல்ல வாங்குற எல்லாருக்குமே 10 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குங்க. சப்ஸ்கிரைபரா இருக்கீங்கன்னா 10 ரூபா டிஸ்கவுண்ட் நீங்க வாங்கிக்கலாம். 10 ரூபா டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். சரியா? சோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு லைக் ஐ மீன் இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு 10 ரூபா ஆஃபர் இருக்கு. ஸ்ரீனிகா மேம் ஹாய், லைக் போட்டீங்களா? Thank you ma'am. So டக்கு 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 டக்குன்னு லைக்கை போடுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் தெரியுதா? ப்ளூ ஷேடுங்க. அழகான ஒரு ப்ளூ ஷேட், பியூட்டிஃபுல் கலெக்ஷன். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. பிரைஸ் ஜஸ்ட் 250 மட்டும் தான். 250 ரூபா மட்டும் தான் மேம். ஓகேங்களா? ஸோ முக்கியமான கலர்ஸ் தாங்க வச்சிருக்கேன். சூப்பரான ஒரு முக்கியமான கலர்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வந்து நீங்க புக்கிங் போடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. புது சப்ஸ்கிரைபருக்கு 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு.
ஸோ புது சப்ஸ்கிரைபருக்கு 10 ரூபா ஆஃபர் இருக்கு இந்த சேனல்ல. ஸோ லிவா சர்டிஃபைட் பேண்ட், அழகான ஒரு கிரீன் கலர், ஒரு பேரட் கிரீன் கலர்ல சூப்பரா பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் 250 ரூபா மட்டும்தான். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இன்னும் ஒரு லைக்கு, இன்னும் ஒரே ஒரு லைக்கு, சீக்கிரம் ஃபாஸ்டா ஒரே ஒரு லைக், சீக்கிரம் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் லைக் லைக், இன்னும் ஒரு like. Thank you dears. Okay, next colour பார்க்கலாமா? பியூட்டிஃபுல் கலர், நெக்ஸ்ட் கலர் சூப்பரான கலெக்ஷனுங்க. மெரூன் கலர், அழகான ஒரு மெரூன் தெரியுதா? நல்ல ஒரு டார்க் மெரூனுங்க. கிட்ட வந்தா கொஞ்சம் கலர் வேரி ஆகுது. So dark colour. இன்னும் ஒரு நாலே நாலு லைக்ஸ், இன்னும் ஒரு நாலே நாலு லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க. இன்னும் ஒரு நாலே நாலு likes. So maroon colour. Next வந்து பிளாக் கலர். ஆமா மேம், சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் ஆஃபர் மேம். இன்னைக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போடுறீங்களோ சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் ஆஃபர் இருக்கு, 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வந்து 10 ரூபா ஆஃபர்ல நீங்க வாங்கிக்கலாம் பேண்ட்டு. ஜஸ்ட் 200, இது ஏற்கனவே ப்ரைஸ் 250 ரூபா தான். நீங்க புதுசா பாக்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த பேண்ட்டை புக்கிங் போடுறீங்கன்னா 10 ரூபாய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். கண்டிப்பா எனக்கு தெரியும் யார் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ கரெக்டா சப்ஸ்கிரைப் பண்ணி, பழைய சப்ஸ்கிரைபர் இல்லை, இப்போ புதுசா இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு, லைக் போடுறவங்களுக்கு 10 ரூபாய் ஆஃபர்ல வாங்கிக்கலாம். 240 ரூபாய்க்கு நீங்க இந்த பேண்ட்டை எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு ஹெவி குவாலிட்டி ரயான், டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன், ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. லிவா சர்டிஃபைட் பேண்ட், ஓகேவா? லிவா சர்டிஃபைட் பேண்ட், ஓகேவா? ஸோ எக்ஸ்எல்ல கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், பார்த்தாச்சு. டபுள் எக்ஸ்எல்ல பார்க்கலாம். இன்னும் ஒரு 5 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க. இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க. 5 லைக்ஸ், 5 லைக்ஸ்.
ஸோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுத்துருங்க. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு லைக்ஸ் ஃபாஸ்டா, சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்டா. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு லைக்ஸ், இன்னும் ஒரு அஞ்சு லைக்ஸ் ஃபாஸ்டா. அஞ்சு likes, அஞ்சு likes. Next double XL collection பார்க்கலாம். Next double XL, double XL. Next double XL collection பார்க்கலாமா? டபுள் எக்ஸ்எலோட மெஷர்மெண்ட் சொல்லிடலாமா? சூப்பரான கலெக்ஷனுங்க. சூப்பரான ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டுங்க. ஓகேங்களா? Beautiful collection. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு இன்னைக்கு 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. புதுசா சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு, புக்கிங் போடுறவங்களுக்கு 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. பியூட்டிஃபுல்லான ஒரு லிவா சர்டிஃபைட் பேண்ட் ஜஸ்ட் 250 ரூபாய் மட்டும்தான். வித் பேக்கெட்டோட இருக்குங்க. சூப்பரான ஒரு பேக்கெட்டோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு பெரிய பேக்கெட். வாஷ் பண்ணலாம், வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க வாஷ் பண்ணலாம். ஒண்ணுமே ஆகாது, ஒண்ணுமே ஆகாது. பேண்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். நான் லைவ்ல நின்று கேரண்டின்னு சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, அப்ப அந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. தைரியமா நின்று லைவுக்கு நான் கேரண்டின்னு சொல்றேன் பேண்ட்டுக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேண்ட் தாராளமா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான் friends. Straight cut pant, legging போட விருப்பம் இல்லைன்றவங்க இந்த மாதிரி பேண்ட் வாங்கி போடுங்க. நார்மல் பேண்ட் ஸ்ட்ரைட் கட்டுக்கும் இது போடலாம், அம்பர்லாக்கு கூட போடலாம். நான் போட்டேன் அம்பர்லாக்கு. லெகின் நான் வியர் பண்ணல. சோ லெகின் என்கிட்ட இல்ல. லெகின்க்கு பதில் இந்த பேண்ட் போட்டேங்க. சூப்பரா இருந்துச்சுங்க. ஓகேங்களா? எக்ஸல் சைஸ் மெஷர்மெண்ட் சொல்லிட்டு மெஷர் உங்களுக்கு நான் எல்லாமே ஷோ பண்ணிருக்கேன். புக்கிங் நம்பர் பாருங்க, 6383779982. சரிங்களா? சோ அந்த நம்பருக்கு வந்து நீங்க ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ, என்னென்ன கலர்ஸ் இருக்கோ, எந்தெந்த சைசஸ்ல கலர்ஸ் இருக்கோ நான் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்றேன். அது மட்டும் இல்லைங்க, குர்த்திஸ் எல்லாமே ஆஃபர்ல தான் இருக்கு. சரிங்களா? ஆன் வியூ பிராண்டட் இருக்கு, ஷெரீஃபா பிராண்டட், அந்த மாதிரி நிறைய பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்கு. ஓகேங்களா? சோ ஹோல்சேல் வேணும்ன்றவங்க கூட காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே Swapna Stylesல அஃபோர்டபுள் ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ் பாத்துட்டு இருக்கோம். டபுள் எக்ஸ்எலோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணாம இழுக்காம 14, இழுக்காம நல்லா இப்படி இழுத்தோம்னா 22 வரைக்கும் வருதுங்க. நல்லா இப்படி ஸ்ட்ரெச் பண்ணோம்னா 22, 22ன்றது 44 செஸ்ட், சாரி ஹிப் 44 செஸ்ட், செஸ்ட்னே வருது. Because daily ட்ரெஸ்ஸுக்கே லைவ் கொடுத்து கொடுத்து செஸ்ட்னே ஃபர்ஸ்ட் வருது. ஹிப்போட மெஷர்மெண்ட், இந்த இடுப்போட அளவு வந்து பாத்தீங்கன்னா 44 சுற்றளவு இருக்கவங்க எடுத்துக்கலாம் தாராளமா. சரிங்களா? 44 சுற்றளவு எடுத்துக்கலாம். தையோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் இருக்கும், 30 இருக்கும், 30 இன்ச்சஸ். இன்னும் ஒரு 3 லைக் ஃபாஸ்டா கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு மூணே மூணு லைக், மூணே மூணு லைக் ஃபாஸ்டா கொடுங்க. 3 லைக், ஸோ பாருங்க, 30 15 இன்ச்சஸ் இருக்கா? ஸோ இதோட சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 30 இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். 30 தொடையோட சுற்றளவு. XXL வந்து 30 தான் வந்து உங்களுக்கு தொடையோட சுற்றளவு வரும். ஓகேங்களா? இன்னும் ஒரு 3 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 3 லைக்ஸ். சீக்கிரம் லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துக்கோங்க. லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் கொடுத்துக்கோங்க. கலர்ஸ் பார்த்துடலாம். 30, ஒரு நிமிஷம். 38 வருங்க கரெக்டா. 38 and half. Safer side வருமா 38 சொல்லலாம். ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஹைட் வந்து உங்களுக்கு 38 இன்ச்சஸ் ஹைட் வரும். சூப்பரான ஒரு straight cut pant, heavy quality rayon. உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சியே கிடையாது, டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. ஹெவி குவாலிட்டி ரயான்ல கொடுக்குறோம். பியூட்டிஃபுல் கலெக்ஷன், ஹெவி குவாலிட்டி ரயான்ல கொடுக்குறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். XXLல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர், பிளாக் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அழகான கலர்ஸ்ங்க, சூப்பரான கலர்ஸ் எல்லாமே. ஓகே, கலர்ஸ் பார்த்துடலாம், கலர்ஸ் பார்த்துடலாம். Beautiful colours. Next colour first வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளாக் கலருங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு 3 லைக் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணே மூணு லைக்ஸ். நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு மெரூன் ஷேடுங்க, மெரூன் கலர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் ஷேட். கிரீன் வந்து XXLலயும் அவைலபிள் இருக்கு. ஸோ நான் தனித்தனியா எல்லா கலர்ஸ் இருக்குன்றது தான் உங்களுக்கு நான் மெஷர் கொடுத்துட்டு இருக்கேன். ஐ மீன் லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்னும் ஒரு 3 லைக்ஸ். அடுத்த கலர் காட்டணும்னா இன்னும் ஒரு 3 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க. 3 லைக்ஸ், 3 லைக்ஸ், 3 லைக்ஸ். டக்கு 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 லைக்கை கொடுங்கப்பா. நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு blue shade, blue colour. Next வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சாண்டில் கலர். ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. சூப்பரான பேண்ட்டுங்க. உங்களுக்காக அலைஞ்சி திரிஞ்சு நல்ல பேண்டா கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? நம்ம சேனல்ல ரெட் கலர். அடுத்து பாத்தீங்கன்னா white colour and pink colour, white colour and pink colour. Just 250 ரூபா மட்டும்தான். வெறும் 250 ரூபா மட்டும்தான். பியூட்டிஃபுல் ஷேட்ஸ்ல லிவார்ட் சர்டிஃபைடோட அழகான ஒரு பிராண்டட் பேண்ட் வெறும் 250 ரூபா மட்டும்தான். இன்னொரு 3 லைக் எக்ஸ்ட்ரா 3 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. 3 லைக்கை டக்கு டக்கு டக்குன்னு தட்டி விடுங்க. ஓகேங்களா? So booking number 6383779982. ஃபாஸ்டா டக்கு டக்கு டக்குன்னு லைக் பண்ணி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வந்து புக்கிங் நம்பர்ல என்னோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து கேட்குற எல்லாருக்குமே 10 ரூபாய் ஆஃபர் இருக்கு. ஒரு ஒரு பேண்ட்டுக்கும் 10 ரூபாய் ஆஃபர். இப்போ 3 பேண்ட் போடுறீங்கன்னா 30 ரூபாய் ஆஃபர்.
ஃபுல்லாக
சரிங்களா? இன்னும் ஒரு 3 லைக்ஸ், இன்னும் ஒரு 3 லைக் ஃபாஸ்டா தட்டி விடுங்க.
ஃபோன்
நெக்ஸ்ட் கலெக்ஷன். இன்னும் ஒரு 3 லைக், 3 லைக், 3 லைக். லைக் வரலன்னா எண்ட் பண்ணிட்டு போயிடுவேன் லைவ். சூப்பரான கலெக்ஷன் இருக்கு, நிறைய ஆஃபர் இருக்கு. 3 3 லைக் ஃபாஸ்டா கொடுங்க.
சார், என் பேர் திருலோகச்சந்தர்
இன்னும் ஒரு 3 லைக், 3 லைக், 3 லைக்.
சார். எனக்கு இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வேணும் சார். என்னோட பாஸ்புக் மிஸ் ஆயிடுச்சு.
ஸோ இன்னும் ஒரு 3 3 லைக் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாஸ்புக்லாம் கொடுத்துருக்கேன். என்னோட பாஸ்புக்
எல்லாம் லைவ் எண்ட் பண்ணிக்கலாமா? லைவ் எண்ட் பண்ணிடலாமா? லைக் வரலன்னா லைவ் எண்ட் பண்ணிடலாம். ஓகே, 3 லைக்ஸ் கேட்குறேன். லைக் வந்தா ஓகே, எண்ட் பண்ணிடுவேன். இல்லைன்னா 3XL show பண்ண மாட்டாங்க கண்டிப்பா.
அக்கௌண்ட் பாஸ்புக் account number and IFSC code.
Like வந்தா ஓகே, லைக் வரலன்னா எண்ட் பண்ணிடலாம். இன்னொரு 2 மினிட்ஸ்.
Thirulokachandran D initial.
Okay, சரி, லைவ் எண்ட் பண்ணிடலாம். Thank you so much. இன்னொரு லைவ்ல சந்திக்கலாம். Tata, bye bye.
1993.